எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வேதாகமத்தில் ஒரு அருமையான ஒரு பகுதி சங்கீதத்தில் 23வது அதிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க போகிறோம். இது வந்து தாவீது ராஜா பாடின பாட்டு. கர்த்தருடைய மகிமையை குறித்து, கர்த்தருடைய பாதுகாவலை குறித்து சங்கீதம் 23வது அதிகாரத்தை வந்து பாடியிருக்காரு. இது வந்து சின்ன வயசுலேயே வந்து நிறைய பேரை வந்து மனப்பாடம் பண்ணி இது சிறு சிறு பிள்ளைகள்லேருந்தே இதை கற்றுக் கொடுக்குற ஒரு அதிகாரம் தான் அந்த சங்கீதம் 23ங்கிறது. இது தெரியாத கிறிஸ்தவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு ஈஸியாக எளிதாக இதை வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சங்கீத பாட்டு இது. இது நம்ம கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கிறதுல வந்து என்ன இதில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, கர்த்தரை குறித்த ஒரு ஒரு வெளிப்பாடு. அதாவது தாவீது ராஜா வந்து எப்பொழுதும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்கிற ஒரு ஜீவியத்தை வந்து அவர் வாழ்ந்திருப்பார். தாவீது வந்து வாலிபனாக இருக்கும் பொழுது அவர் வந்து ஒரு மேய்ப்பராக இருந்திருப்பார். ஆடுகளை மேய்த்து கொண்டு மேய்த்துட்டு இருக்கும்போது அந்த இடப்பட்ட டைம்ல வந்து எப்பொழுதுமே கர்த்தரை பாடிக்கிட்டே தான் இருப்பார், துதி பாடிக்கிட்டே தான் இருப்பார். அந்த பாட்டு பாடுற பழக்கம், அந்த ஒரு மியூசிக் வாசித்து, அதாவது ஒரு அந்த காலத்துல இருக்கிற ஏதாவது ஒரு சின்ன பொருளை வச்சு கூட அவர் ஏதாவது அந்த ஒரு இசை போட்டுக்கொண்டு தம்புரு அப்படி ஏதாவது ஒரு இதை வச்சு அவர் வாசித்து கொண்டு கர்த்தரை வந்து துதி பாடிக்கொண்டே இருக்கிற ஒரு நாட்கள் தான் தாவீது ராஜாவினுடைய இளமையான காலங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் அவர் ராஜாவா முடிசூடப்பட்டு எத்தனையோ நெருக்கங்கள் வந்தும் கூட கர்த்தரோடு இருக்கிற ஐக்கியத்தை வந்து அவர் ஒரு நாளும் கம்மி பண்ணவே இல்லை. இப்போ நம்ம அந்த 23வது அதிகாரத்தினுடைய வசனங்களை ஆழமாக சிந்திக்கும் பொழுது முதல் வசனம் வந்து கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இப்போ இதை வந்து நீங்கள் இங்கிலீஷோட கம்பேர் பண்ணும்போது தான் அதனுடைய சில வார்த்தைகளுடைய அர்த்தங்கள் வந்து முழுமையாக தெரியும். இப்போ வந்து இந்த லார்ட் is my shepherd அப்படின்னு சொல்லியிருப்பார் முதல்ல எடுத்த உடனே. இப்போ இவர் வந்து ஒரு மேய்ப்பனாக இருந்தனால கர்த்தரையும் வந்து தனக்கு ஒரு மேய்ப்பனாக முதல் வசனத்தில் அவர் சொல்லியிருப்பாரு. I shall not want அப்படின்னு இருக்கும். அப்போ ஒரு தேவை, எனக்கு ஒரு தேவை அப்படிங்கிறதே இல்லாதபடிக்கு என்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு மேய்ப்பன். இப்போ சாதாரணமாக ஒரு மேய்ப்பன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மேய்ப்பருக்கான வேலைகள் என்ன? ஒரு ஆட்டு குட்டியிலிருந்து அந்த கரவலாடுகள் வரைக்கும், அந்த குட்டி போட்டதுலேருந்து அது பெருசாகிற வரைக்கும் அந்த மேய்ப்பன் வந்து அந்த ஆட்டுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் பூர்த்தி செய்வார் இல்லையா? அந்த ஆட்டை குளிப்பாட்டுறது, அதை க்ளீனாக வச்சுக்கிறது, இல்லைன்னா அதுக்கு போட வேண்டிய தடுப்பூசிகளோ, அதுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய உணவு பழக்கங்களோ, இல்லை வெளியே கூட்டிகிட்டு போகும்பொழுது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டு இடையர்கள் வந்து அந்த ஆடுகளுக்கு பின்னால் அது அவங்களுக்கு புரிகிற மாதிரியே ஒரு சத்தம் கொடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டெடிக்கேட்டடாக அந்த ஆடுகளை வந்து கண்ணும் கருத்துமாக வந்து பாதுகாக்கிற ஒரு தொழில் தான் வந்து அந்த மேய்ப்பர்னுடைய தொழிலுங்கிறது. அப்போது அந்த தங்கக்கூடிய இடங்களோ இல்லை எங்கெங்கெல்லாம் அந்த போய் மேயுமோ அந்த இடத்துலலாம் ஒரு பாதுகாவல், இந்த மாதிரி எல்லா ஒரு சூழ்நிலையிலையுமே அந்த ஆடுகளை வந்து தன்னோட கிட்டி சேர்த்து கொண்டு தான் அந்த மேய்ப்பர்கள் வந்து நடத்தி கொண்டு போவாங்க. அப்போ ஒரு சாதாரண உலகத்தில் இருக்கிற ஒரு மேய்ப்பன் வந்து ஒரு ஆடு மேலே இவ்வளவு அன்பு இருக்கும் பொழுது, இவ்வளவு கரிசனையோட ஒரு டெடிக்கேட்டடாக கமிட்டடாக அதை பார்க்கும் பொழுது, பரம தகப்பன் என்னுடைய கர்த்தர் வந்து என்னுடைய மேய்ப்பராக இருக்கிறார். ஒரு ஆடை எப்படி நடத்தணுமோ அதே போல நானும் வந்து கர்த்தருடைய பார்வையில் விசேஷித்தவனாக இருக்கிறேன். எனக்கு தேவை என்பதே கிடையாது. I shall not want அப்படின்னா I want, ஐ வாண்ட்டுங்கிற சொல்றது அந்த ஒரு கான்செப்டே வராது. எனக்கு தேவைகளே இருக்காது, என்னுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்படும் அப்படிங்கிறதா அந்த முதல் வசனம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அப்போ ஒரு ப்ராஸ்பெரிட்டி, புல்லுள்ள இடங்கள்ங்கிறது ஒரு கிரீன் பாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது. ஆடுகள் வந்து அதிகமாக உண்ணக்கூடிய இல்லை விரும்பி மேயக்கூடிய இடம் வந்து எப்படி ஒரு பச்சை பசேல்னு ஒரு இடத்துக்குள்ள கூட்டிட்டு போகும் பொழுது, ஒரு மேய்ப்பன் நடத்தி கொண்டு போகும் பொழுது அந்த ஆடுகள் வந்து ரொம்ப உற்சாகமாக துள்ளி குதிச்சு போய் அந்த புற்களை வந்து அழகா மேய்ந்து கொண்டு வரும். சரிங்களா? அந்த மாதிரி தான். அதாவது ஒரு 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 செழிப்பான ஒரு இடத்துல தான் கர்த்தர் என்னை நடத்துறாரு. அதே மாதிரி அமர்ந்த தண்ணீர்கள், அமர்ந்த தண்ணீர்கள்னா ஸ்டில் வாட்டர்ஸ். ஸ்டில் வாட்டர்ஸ்ங்கிறது என்ன அர்த்தம்? அதாவது அந்த தண்ணியில வந்து எந்த ஒரு சலனமும் இல்லாமல், சலசலப்போ இல்லை ஒரு என்ன சொல்றது, ஒரு அலைகள் வர்ற மாதிரியோ இல்லை திடீர்னு ஃபோர்ஸாக வருது திடீர்னு ஸ்லோவாக வருது அப்படியே இல்லாமல் ஒரு அமர்ந்த தண்ணீர் ஒரு இளைப்பாறுகிற ஒரு தன்மை. அப்போ ஒரு செழிப்பு, ஒரு இளைப்பாறுதல். அப்போ உங்களுக்கு அந்த அந்த இதை ரிலேட் பண்ண முடியுதா? ஒரு செழிப்பான இடத்துல ஒரு ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து என் மேய்ப்பனாகிய கர்த்தர் எனக்கு தருகிறார் அப்படிங்கிறத தான் இந்த ரெண்டாவது வசனத்துல வந்து தாவீது ராஜா அழகா சொல்றாரு. மூணாவது வசனம் வந்து, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். இப்போ இந்த ஆத்துமாவை தேற்றி அப்படிங்கிறத வந்து இங்கிலீஷ்ல வந்து கம்ஃபர்ட் my soul அப்படின்னு இருக்கும். அப்போ இந்த ஆத்மாவை வந்து கம்ஃபர்ட் பண்றது, அப்போ கம்ஃபர்ட் பண்றதுன்னா என்ன அர்த்தம்? தேற்றுகிறது, தேற்றுகிறது அப்படிங்கும் போது என் ஆத்மா எப்பெல்லாம் தொய்கிறதோ, அதாவது எப்பொழுதுமே நம்ம நினைச்சதே நடக்காது இல்லையா? நினைக்கிறதெல்லாம் நடந்துருச்சுன்னா அப்போ நம்ம கர்த்தரை தேட போறது கிடையாது. அப்போ சில சூழ்நிலைகள், குழப்பமான சூழ்நிலைகளோ இல்லை என் ஆத்மா வந்து டல்லா இருக்கிற சூழ்நிலைகளோ, ஏதோ ஒரு காரியம் என்னைய வந்து அப்செட் பண்ணிருச்சு, நான் வந்து டல்லா இருக்கேன் அப்படின்னா அந்த நேரத்துல என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தை நிமித்தம், அதாவது கர்த்தருடைய நாமம் வந்து பிரஸ்தாபப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது மகிமைப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி நீதியின் பாதையில தான் என்னை நடத்துகிறாரு. அப்போ என்னுடைய காரியங்கள் வந்து ஏதோ ஒன்று கர்த்தருக்கு வந்து பிரியமில்லாமல் இருந்தாலும் என்னுடைய ஆத்துமாவை கர்த்தர் வந்து தேற்றி, அதாவது அதை வந்து ரெஸ்டோர் my soul அப்படின்னு இன்னொரு வெர்ஷன்ல கூட இருக்கும். அப்போ என்னை வந்து புதுப்பிக்கிறது, என்னை ரிப்பேர் பண்றது. நான் ஒருவேளை தவறான சிந்தைகளோட இருந்தாலோ இல்லை கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நான் போயிட்டாலோ என்னுடைய ஆத்மாவை தேற்றி பழையபடி கர்த்தரோட கூட ஒரு சரியான பாதையில ஒரு ரிலேட் பண்ணி விடுறது, அதை நேராக்கி விடுறதுக்கு வந்து பரிசுத்த ஆவியானவர் வந்து கூட இருக்கிறார் இல்லையா? நம்மளுடைய ஆத்மாவை வந்து நேர்த்தியா நடத்தி கொண்டே போறதுக்கு அந்த மாதிரி தான் இதுல வந்து அவர் கொடுத்திருக்காரு. என்னுடைய ஆத்மாவோட அவர் ஒன்றி இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து தாவீது ராஜா சொல்லியிருக்காரு. அப்படி ஒன்றி இருக்கிறனால என்ன ஆகுது? என்னுடைய ஆத்மாவை தேற்றனால நான் வந்து நீதியின் பாதையில வந்து கர்த்தர் என்னை நடத்துகிறாரு அப்படிங்கிறத அவர் வந்து இந்த 3வது வசனத்துல தெளிவா சொல்லியிருப்பாரு. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இப்போ பார்த்தீங்கன்னா மரண இருளின் பள்ளத்தாக்கிலே 4வது வசனத்துல இருக்கு. இப்போதான் நம்ம அந்த 2வது வசனத்துல ஒரு ப்ராஸ்பெரிட்டியான ஒரு இடம், ஒரு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம், ஒரு இளைப்பாறக்கூடிய இடம், எந்த விதமான ஒரு மேடு பள்ளங்கள் இல்லாமல் அப்படிங்கிறத 2வது வசனத்துல பார்த்தோம். இப்போ 4வது வசனத்திலே நான் மரண இருளின், அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மளுடைய வாழ்க்கை பயணத்துல வந்து மேடுகளும் இருக்கும், பள்ளங்களும் இருக்கும், ஒரு அமைதியா இளைப்பாறக்கூடிய நேரங்களும் உண்டு, நம்மளுடைய காரியங்கள்ல வந்து ஒரு சில சோதனைகள் வரக்கூடிய நேரங்களும் உண்டு, இல்லைன்னா சில முடியாமை, சில இருளான பகுதிகள் வரக்கூடிய நேரங்களும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த 4வது வசனத்துல சொல்லியிருக்கிறாரு. அப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுது, ஒரு இக்கட்டான நிலைமையில, அதாவது என்ன செய்யறதுன்னே நமக்கு சில நேரங்கள்ல புரியாது இல்லையா? அப்படி ஒரு சூழ்நிலைகள்ல எப்பக்கம் நம்ம வந்து ஒரு நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையா கூட இருக்கலாம். அப்படி ஒரு நேரங்கள்ல ஒரு மரண இருளின் பள்ளத்தாக்கு, ஒரு பள்ளத்தாக்குங்கிறது என்ன அர்த்தம்? ஒரு ஆழத்துல வந்து ஒரு விழுந்து கிடந்து அதுல இருந்து எப்படி நம்ம மேல வர்றது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்ல இருக்கும் பொழுது கூட பொல்லாப்புக்கு பயப்படேன். அப்போ I shall not fear. என்ன அர்த்தம்? நான் வந்து பயப்பட போறது இல்லை. ஏன்னா இதுவரையில என்னை அழகா நடத்தியிருக்காரு இல்லையா, இதுவரையில என்னை இளப்பாற பண்ணியிருக்காரு இல்லையா? அப்போ இந்த பள்ளத்தாக்குல இருந்தும் அவர் எடுத்து என்னை வெளியே கொண்டு வர வல்லவர். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் கூட, இந்த பாதை தெரியாத இந்த நேரத்திலையும் கூட எனக்கு ஒரு வெளிச்சத்தை காட்ட அவர் வல்லவர் அப்படிங்கறது தான் தாவீது ராஜா இதுல சொல்றாரு. நான் வந்து பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏன்னா கர்த்தர் அனுமதிக்காத எதுவுமே நம்ம வாழ்க்கையில நடக்காது அப்படிங்கிறதுல வந்து தாவீது ராஜா ரொம்ப தெளிவா இருக்காரு. அதனால நான் எந்த பொல்லாப்புக்குமே பயப்பட மாட்டேன் அப்படிங்கிறத சொல்றாரு. ஏன்னா நமக்கு வந்து மெயினா பிசாசு நம்மளை வந்து தோக்கடிக்கிறதுக்கான முதல் ஆயுதம் வந்து என்னன்னா பயத்தின் ஆவி. பயத்தின் ஆவியை வந்து நம்மளை வந்து என்ன பண்ணிரும், கர்த்தர் மேல உள்ள விசுவாசத்தை ஷேக் பண்ணிரும், நம்மளை வந்து சோர்ந்து போக பண்ணிரும். அது நடந்துருமோ, இது நடந்துருமோ, இதுல இருந்து நம்ம எப்படி வெளியே வருவோம், இந்த வியாதி நம்மளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிருமோ, நம்மளுடைய பிஸ்னஸ் டல் ஆயிருமோ அப்படின்னு அந்த பயம் வந்து கான்சிக்வன்சஸ், அதாவது அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு சொல்லிட்டு உங்களுடைய நினைவுகளை வந்து பதற பண்ணும். உங்களால் அதை அறியாமலே வந்து உங்களுடைய ஆத்மாக்குள்ள ஒரு ஒரு நெருக்கம் இல்லைன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து வந்துடும். இதெல்லாம் உண்டாக்குறது சத்ருனுடைய காரியங்கள் தான். அப்போ உங்களுக்கு லைட்டாக ஒரு பயம் வரும் பொழுது தேவன் வந்து பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் அருளும் ஆவியை எனக்கு தந்திருக்கிறார் அப்படின்ட்டு தீமோத்தேயுல ஒரு வசனம் உண்டு புதிய ஏற்பாட்டில். அந்த வசனத்தை திரும்ப திரும்ப நம்ம அறிக்கையிடணும். பயம் வரக்கூடாது ஆண்டவரே, பயத்துக்கு பதிலாக எனக்கு தெளிந்த புத்தியை தாங்க, அறிவை தாங்கன்னு நம்ம ஒரு சின்ன ஜெபம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட நம்ம இந்த பொல்லாப்புக்கு பயப்படேன் அப்படிங்கிற இந்த வசனத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். பாத்தீங்களா, இதுதான் அந்த அறிக்கை. தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், நீங்க என் கூட இருக்கும் பொழுது அந்த பள்ளத்தாக்கையும் மாற்ற உமக்கு வல்லமை உண்டு, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் அப்படின்னு போட்டிருக்காரு. இப்போ இது வந்து மறுபடியும் அந்த மேய்ப்பனோட அவர் வந்து லிங்க் பண்றாரு. மேய்ப்பன் வந்து எங்க ஆடுகளை நடத்தி கொண்டு போனாலும் ஒரு தடி ஒரு கோல் இருக்கும். அந்த தடிங்கிறது வந்து எதுக்குன்னா it's shows a protection. அந்த ஆடுகளை வந்து எந்த விதமான துஷ்ட மிருகங்களும் தாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தடி இருக்கும். அதே மாதிரி கோலுங்கிறது வந்து எப்படி இருக்குன்னா அந்த ஒல்லியான குச்சியா இருந்து மேலே வந்து லைட்டாக அப்படி வளைஞ்சிருக்கும் அந்த கோல்ங்கிறது. அந்த கோல் வந்து அப்படி வளைஞ்சிருக்கிறனால சப்போஸ் ஆடு வந்து எதுக்குள்ளேயோ ஏதாவது ஒரு முள்குள்ளையோ இல்லைன்னா ஏதோ ஒரு கீழே ஒரு இடத்துல குழிக்குள்ளையோ விழுந்துட்டாலுமே அந்த கோலினுடைய அந்த வளைவு வந்து ஆட்டினுடைய அந்த கழுத்துக்குள்ள கரெக்டாக அது வந்து அது ஃபிட் பண்ணி அந்த ஆடை விடுவிக்கிறதுக்கு வசதியாக இருக்குமா. இதுதான் வந்து ஆட்டு இடையர்கள்லாம் வச்சிருக்கக்கூடிய ரெண்டு ஆயுதங்கள், தடி கோல் அப்படிங்கிறது. அப்போ இதை வந்து ராட் அண்ட் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்றாங்க இங்கிலீஷ்ல. இந்த காரியங்களை வச்சு அப்போ இதுல இருந்து என்ன அர்த்தம், இந்த வசனம் வந்து கர்த்தர் எனக்கு மிகப்பெரிய அரணும் ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கிற ஒரு தெய்வமா அவர் இருக்கிறாரு, அதனால நான் பயப்படேன், அதனால நான் பொல்லாப்புக்கு பயப்படேன்னு சொல்லிட்டு தாவீது ராஜா ரொம்ப அழகா நமக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறாரு இல்லையா. அந்த அந்த வல்லமை மிக்க பாதுகாவல் நிறைந்த அந்த ஆண்டவர் தான் எப்பொழுதுமே நம்ம கூட இருப்பாருங்கிறது நீங்க அறிக்கை செய்யணும். ஏன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும் பாருங்களேன், ஒரு இடத்துக்கு நீங்க தனியா போறீங்க அப்படின்னா ஒரு சில காரியங்கள்ல வந்து நீங்க தனியாக தான் நடந்து போய் தான் ஆகணும். ஒரு சில சூழ்நிலைகளை வந்து நீங்க தனியாக கடந்து போற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு என்னதான் உறவுகள் இருந்தாலும் ஃபேமிலி இருந்தாலும் சில சூழ்நிலைகள் வந்து அப்படிதான் நமக்கு அமையும். தனியாக நம்ம இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். கூட நமக்கு ஆட்கள் இருப்பாங்க, ஆனால் நம்ம மைண்டுக்குள்ளே நம்ம தனியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிப்ரெஷன்லாம் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் எல்லாருக்கும் கடந்து வர்றது தான். அதனால இதை குறித்து நீங்கள் அதிகமாக யோசிக்க வேண்டாம். கர்த்தர் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் நம்மளை வந்து விடுவிக்க வல்லவராக இருக்கிறார் அப்படிங்கிறது அந்த 4வது வசனம். 5வது வசனம், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா தாவீது ராஜாக்கு ஏகப்பட்ட எனிமீஸ் உண்டு. நீங்கள் அதுக்கு முன்னால் உள்ள அந்த 1 ராஜாக்கள் 2 ராஜாக்கள் இந்த இதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர் வந்து அவருடைய ஆயுசு காலத்தில் முக்கால்வாசியான ஆயுசு காலம் வந்து ஃபுல்லாக அவருக்கு வந்து யுத்தங்கள் தான், பேட்டில்ஸ் ஃபுல்லாக ஓடிட்டு தான் இருப்பார் அவர். அப்படியே வந்து அந்த சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? பந்தி அப்படின்னா பைபிளில் என்ன குறிக்குது அப்படின்னா, அது வந்து ஒரு பந்திங்கிறது ஒரு விருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விருந்து வந்து எப்போ நம்ம செய்வோம்? ஒரு குடும்பமாக நம்ம ஐக்கியமாக இருக்கும் பொழுது ஒரு நம்ம மகிழ்ச்சியை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு தான் ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணுவோம் இல்லையா? அப்போ சத்துருக்களுக்கு முன்பாக அவங்க, அதாவது எனிமீஸுடைய கண்களுக்கு முன்பாகவே அவங்களுக்கு அவங்க பார்க்கும்படியாகவே கர்த்தர் வந்து நமக்கு ஒரு பந்தி, அதாவது ஒரு ஐக்கியத்தை, குடும்பத்தோடு ஒரு ஐக்கியத்தை, ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு ஐக்கியத்தை, ஒரு கம்யூனிட்டி, ஒரு ஃபேமிலி, ஒரு கெட் டுகெதர்னஸ், இதை வந்து கர்த்தர் அந்த சத்துருக்களின் கண்களுக்கு முன்பாக நமக்கு வந்து இதை கிரியை செய்கிறார். அந்த ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். அப்போ இது எண்ணெய்ங்கிறது வந்து என்னதுன்னா பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் அப்படிங்கிறது. அப்போ என்னுடைய காரியங்கள் வந்து என்னுடைய குடும்பத்துக்கும் சரி, என்னுடைய பர்சனல் ரிலேஷன்ஷிப் வித் காட், என்னுடைய தனிப்பட்ட உறவு, கர்த்தரோடு இருக்கக்கூடிய தனிப்பட்ட உறவிலையும் என்னுடைய தலையை அவர் அபிஷேகம் பண்ணுகிறார். ஒரு எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற போது, அதாவது நான் வந்து முழுமையாய் கர்த்தருக்கு சொந்தமானவன் அப்படிங்கிறது தான் அந்த காரியங்கள் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குது. என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய காரியங்கள், என்னுடைய எல்லா விதமான காரியங்கள்லையுமே my cup ரன்னத் ஓவர் அப்படின்ட்டு இங்கிலீஷில் இருக்கும். ரன்னத் ஓவர்னா அதாவது இடங்கொள்ளாமல் போகிற அளவுக்கு, அதாவது என்னுடைய தேவைக்கும் மீறி என்னுடைய ஆசீர்வாதங்கள் வந்து சத்துருக்கள் காணும்படி கர்த்தர் செய்வாராம் அப்படிங்கிறத தாவீது ராஜா சொல்லியிருக்கார். அப்போ அவர் அதெல்லாம் அனுபவிச்சனால தான், அந்த காரியங்களெல்லாம் அவர் அனுபவிச்சனால தான் இது அவர் பாட்டா அவர் வாயிலேருந்து வருது, சரிங்களா? அதனால அதாவது மற்றவங்களோடு இருக்கக்கூடிய ஐக்கியமும் தேவனோடு இருக்கக்கூடிய ஐக்கியமும் சத்துருக்களுக்கு முன்பாக அதை பர்ஃபெக்டாக கர்த்தர் செய்வார் அப்படிங்கிறது தான் அவர் சொல்றார், சரிங்களா? 6வது வசனம், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ என்னுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தர் நம்ம எனக்கு குறிச்ச கடைசி நாள் வரைக்கும் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அப்போ எனிமிகள் சத்துருக்கள் இருக்கிறாங்க, அதெல்லாம் அவருக்கு தெரியதான் செய்யுது. ஆனா அதுல அவர் கண்கள் பார்க்குதா? அதை அவர் கண்கள் நோக்கலை, அது வந்து கர்த்தர் பார்த்து கொள்வார். அப்போ இவர் என்ன சொல்றாரு? நன்மையும் கிருபையும் தான் என்ன ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடரும் அப்படிங்கிறத எவ்வளோ அழகா சொல்றாரு பாருங்க. இத்தனைக்கும் இவருடைய வாழ்க்கை வந்து full of bed of roses கிடையாது. Life is not a bed of roses, it's Consist thorns also அப்படின்னு இருக்கும் இல்லையா, முட்களும் உண்டு. அதே மாதிரி தாவீது ராஜானுடைய வாழ்க்கையும் வந்து எல்லாம் ரொம்ப அப்படியே சுமூகமாக போன காரியங்களும் கிடையாது. ஆனாலும் அவர் என்ன சொல்றாரு, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். பிரச்சனைகள் வரும் தான், ஓட்டங்கள் இருக்க தான் செய்யும், யுத்தங்கள் வரும் தான், ஆனாலும் நன்மையும் கிருபையும் தான் கர்த்தர் என்னை அனுபவிப்பார் எனக்கு. நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. கர்த்தருடைய வீடுனா என்ன அர்த்தம்? அது வந்து தேவ பிரசன்னத்தை குறிக்குது. இல்லைன்னா கர்த்தருடைய ஆலயம், அதாவது கர்த்தர் மகிமைப்படுகிற ஒரு இடத்துல அவர் வந்து எப்பொழுதுமே இருப்பாராம். சரிங்களா? இந்த மாதிரி ரொம்ப அழகாக அந்த வசனத்தை வந்து அவர் இந்த அதிகாரத்தை வந்து அந்த பாட்டை வந்து அவர் பாடியிருப்பார். அதனால தான் சின்ன பிள்ளையிலேருந்தே இதை வந்து அந்த அந்த ஸ்கூல்லையும் சரி, இல்லைன்னா சர்ச்லேயும் சரி, வீட்லேயும் சரி, இது வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு அறிக்கை இல்லையா, கர்த்தர் முன்னால் நம்ம சொல்லுகிற ஒரு அறிக்கை, ஒரு விசுவாச அறிக்கை மாதிரி. அதே மாதிரி கர்த்தரை நம்ம வந்து இதை புகழ்ந்து பாடுகிறோம். ஆண்டவர் வந்து இந்த காரியங்கள் எல்லாத்தையும் நீங்கள் இன்னும் உங்கள் வாய் திறந்து பாடும் பொழுது, இன்னும் இந்த அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது, இன்னும் இதனுடைய அர்த்தத்தை அதிகமாக புரிஞ்சு நீங்கள் வாசிக்கும் போது ஒரு மகிமை விளங்கும். அப்போ இதே இது 23வது சங்கீதத்துல இந்த அளவுக்கு, அப்போ நீங்க அதை யோசிக்கலாம், தாவீது ராஜா வந்து இந்த அளவுக்கு கர்த்தரோட ஒரு நெருக்கமான ஒரு ஜீவியம் ஜீவிச்சிருக்கிறாரே, இந்த அளவுக்கு அவர் வந்து ஆண்டவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு, ஒரு கர்த்தருடைய ப்ரொடெக்ஷன் இருக்கு அவர் மேல. அப்போ இவ்வளவு கர்த்தரோட நெருங்கின ஒரு மனிதன் வந்து எப்படி வந்து ஒரு பத்சேபாள்கிட்ட போய் இப்படி ஒரு தவறு செஞ்சிருக்க முடியும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு யோசிக்கலாம். இது வந்து நானுமே யோசித்தேன், இவ்வளவு கர்த்தரோட ஐக்கியமா இருக்கிற மனுஷனால எப்படி அந்த சோதனைக்குள்ள இவ்வளவு ஈஸியா அந்த பாவத்துக்குள்ள இவரால் விழ முடிஞ்சுது அப்படின்ட்டு. அப்போ அந்த காரியங்களை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு விஷயம், அந்த காரியத்துல எவ்வளவுதான் நம்ம கர்த்தரோட கூட நம்ம வந்து ஐக்கியமா இருந்தாலும் சோதனைகள் எல்லா மனுஷனுக்குமே உண்டு. அந்த சோதனையில தாவீது ராஜா வந்து தன்னை கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்கிற அந்த ஜீவியத்துல இருந்து அந்த சோதனையில அவர் வந்து விழுந்துட்டார். அதுதான் வந்து விஷயம். அந்த விழுந்த உடனே அதை அவர் உணரவும் செஞ்சுட்டாரு. அதுக்கு ஆண்டவர்கிட்ட அவர் மன்னிப்பு கேட்டு அவர் பழையபடி அவருடைய பரிசுத்தாவியனுடைய அபிஷேகத்தை அவர் பெற்றுக்குவாரு. கர்த்தருடைய ரட்சிப்பை திரும்ப அவர் கேட்டு அவர் அதுக்காக அவர் கெஞ்சி மன்றாடி இருப்பார். சரிங்களா? அப்போ அந்த சோதனைகள் வந்து எல்லா மனுஷனுக்குமே இருக்க தான் செய்யுது. ஏன்னா பாவத்தினுடைய வித்து வந்து மனுஷனுக்குள்ள இருக்க தான் செய்யுது. ஆதாம், ஆதி மனுஷன் ஆதாம் வந்து பாவம் செஞ்சனால அந்த வித்து வந்து எல்லா மனுஷனுக்குள்ளேயும் இருக்க தான் செய்யுது. பரிசுத்தமானவன் ஒருவனும் இல்லைன்னு தான் பைபிள்லையுமே போட்டிருக்கு. அதனால நமக்கு வருகிற அந்த சோதனைகளை கர்த்தருடைய பலன் கொண்டு, பரிசுத்தாவியானவருடைய பலன் கொண்டு ஃபர்ஸ்ட் இது நமக்கு வரக்கூடிய ஒரு டெம்டேஷன் அப்படிங்கறது நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். அதுவே நமக்கு பெரிய விஷயம். அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை மேற்கொள்றதுக்கு கர்த்தருடைய பலனை நம்ம கேட்கணும்.
சரிங்களா? நம்ம தான் டெய்லி பைபிள் படிக்கிறோமே, நம்ம தான் ஜெபம் பண்ணுறோமே, ஒழுங்காக நம்ம சர்ச்சுக்கு போகிறோமே, நம்மளை வந்து எந்த சோதனை நம்மளை வந்து தாக்க போகுது, நம்ம அதெல்லாம் ஈஸியாக இது பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஓவர் கான்ஃபிடென்ட்டாக என்றைக்குமே இருக்கக்கூடாது. டெய்லி ஆண்டவருடைய பிரசன்னம் நமக்கு தேவை, டெய்லி ஆண்டவருடைய கிருபை நமக்கு தேவை. அதை டெய்லி நம்ம வந்து அதை புதுப்பிச்சுக்கிட்டே இருந்தாதான் வருகிற அந்த சோதனைகள், பிசாசினுடைய கண்ணிகள், இதுலேருந்தெல்லாம் நம்ம வந்து பாதுகாவலாக இருக்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே கர்த்தருடைய பாதுகாவல் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்றைக்கும் இருக்கணுங்கிறத டெய்லி ஒரு சின்ன ஜெபம், ஒரு அறிக்கை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் என்றைக்குமே நல்லது. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல கருத்தோட இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.